மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்தார்கள் என்றால் அதற்கு பிறகு வருகிற டீலிமிட்டேஷன் அது என்ன செய்ய செய்ய போகிறார் என்று தெளிவாக சொல்லவில்லை. அமித்ஷா அவர்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்தவுடன் சொன்னார், நாங்கள் தமிழ்நாட்டிலேயோ எந்த தென் மாநிலங்களையோ ஒரு சீட்டு கூட குறைக்க மாட்டோம்னு சொன்னார். தவிர எவ்வளோ அதிகப்படுத்துவாருன்னு சொல்லலை. இல்லை வடக்கு மாநிலங்களில் எவ்வளோ அதிகமாக இருக்கும்னு எதுவும் சொல்லலை. அதுவும் தெளிவுபடுத்தணும், அது சொல்லணும், என்ன நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்று. இது பல நடைமுறையில் இருக்குது. எங்களுடைய கோரிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்தியா முழுவதும் முப்பது விழுக்காடு மக்களவை தொகுதியில் அதிகப்படுத்துகிறீர்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கும் அது முப்பது முப்பது விழுக்காடாக இருக்கணும், உத்தரப்பிரதேஷுக்கும் முப்பது விழுக்காடாக இருக்கணும், பீகாருக்கும் முப்பது விழுக்காடாக இருக்கணும், கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் முப்பது விழுக்காடு சராசரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. திடீரென்று இன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போ எடுத்த மக்கள் தொகையில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து நாலு கோடியாக இருந்தது. இன்றைக்கி எட்டு கோடி, இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது. இதே வேளையில் பீகாருடைய மக்கள் தொகை மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது, உத்தரப்பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது, மகாராஷ்டிரா இரண்டரை மடங்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்போ அவங்களுக்கு அன்ஃபேர் அட்வான்டேஜ் கிடைக்கும். இது ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, முடியாது. நீங்கள் உயர்த்துறீங்கன்னா உயர் நிச்சயமாக உயர்த்தணும், எண்ணிக்கையை உயர்த்துங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுலேருந்து எட்நூறு, எட்நூற்றி ஐம்பது உயர்த்துங்க. எவ்வளோ உயர்த்துறீங்களோ அது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அளவில் உயர்த்துங்க. இதுதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும், குறிப்பாக தென் மாநிலங்கள் கோரிக்கை வைக்கணும்.